இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மீண்டும் பாஜக தலைவராக அண்ணாமலை, கூட்டணி பேச்சுவார்த்தை குழு தலைவராக நயினார் நாகேந்திரன், டெல்லி தரப்போகின்ற சர்ப்ரைஸு. என்னப்பா, நயினார் நாகேந்திரன் டெல்லியில போய் உட்காந்துருக்காரு. டெல்லியில யாரோ ஒரு ஆர்எஸ்எஸ் பெரும்புள்ளி இருக்குதான். அந்த ஆர்எஸ்எஸ் பெரும்புள்ளியும் நான் தான் தமிழ்நாடு பாஜக தலைவராக வரணும், அண்ணாமலையோ நயினார் நாகேந்திரனோ கூடாது அப்படின்னு அவரும் காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றாராம். ஒரு பக்கம் வானதி சீனிவாசன் அவர்கள் நான் தான் அதிமுகவுடன் கூட்டணி உருவாவதற்கே காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, அப்படி இருக்கும்போது என்னை தவிர்த்து விட்டு வேற யாரும் பாஜக தலைவராக வர முடியாது அப்படின்னு ஒரு பக்கம் நிக்கிறாங்க. சரத்குமார் தன்னுடைய கட்சியே வந்து பாஜக இணைத்து விட்டு அண்ணாமலை சொல்றதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. என்னதான் பாஜக தலைவராக்கணும் அப்படின்ட்டும், ஏம்பா இதோட நான் அரசியல இருப்பேனா இருக்க மாட்டானா என்று தெரியாது, வயதாகி போய்விட்டது, மீண்டும் ஒரு முறை எனக்கு வாய்ப்பு தந்துருங்க அப்படின்னு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் டெல்லி பாஜக இடத்துல கேட்டுக்கொண்டிருப்பதாகவும், ரெண்டு ஆளுநர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு வந்து மக்களுக்காக உழைத்திருக்கின்றேன், இதெல்லாம் எதனால பாஜக தலைமை எனக்கு மீண்டும் தமிழக பாஜக தலைவர் பதவி தருவாங்க என்பதற்காக தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு தமிழிசை அவர்கள் போட்டியிடுகின்ற போது, இந்த மாதிரி பாஜக தலைவருக்கு ஏகப்பட்ட போட்டி நிலவுகின்ற இந்த தருணத்துல அண்ணாமலை தான் மீண்டும் பாஜக தலைவர், நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை குழு தலைவர் அப்படின்னு எதை வச்சு சொல்ற, அதுவும் டெல்லி பாஜக சர்ப்ரைஸ் தரப்போகுது அப்படின்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இது அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து கிடையாது, பாஜகவுடைய அதிகாரப்பூர்வமான கருத்தும் இல்லை. டெல்லியிலிருந்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. அண்ணாமலையே நாம் பாஜக தலைவராக இருக்க போறதில்லை அப்படின்னு திட்டவட்டமாக வேற சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் மீண்டும் அண்ணாமலை தான் பாஜக தலைவராக நாமையே முன்னிறுத்துறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அனுதினமும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வருகின்ற செய்தியும் செய்திகள், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அடிபடுகின்ற செய்தி எல்லாம் பார்க்கின்ற பொழுது, அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து தூக்கினா பாஜகக்குள்ளேயும் குழப்பம் வரும், கூட்டணிக்குள்ளவும் குழப்பம் வரும். அது மட்டுமல்ல, எத்தனை பேர் பாஜக தலைவருக்கு போட்டியிட்டாங்களோ அவங்களுக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா ஈகோ வந்துவிடும். அது மட்டும் இல்ல, இப்பதான் அண்ணாமலையுடைய தலைமையை இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை ஆண்டு காலமாக அண்ணாமலை அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளாம அவங்க தனித்து அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். அண்ணாமலை பழி வாங்குகின்றார்களோ பிராமணர்களை அப்படின்ற சித்தாந்தம் இருந்து பிராமணர்களும் ஒதுங்கி நின்று இப்பதான் அண்ணாமலை மீது நம்பிக்கை வந்து கட்சியில் இருக்கிறவங்களும் பொதுமக்களும் தொண்டர்களும் ஒருமித்த குரலுடன் அண்ணாமலை பக்கம் திரண்டு இருக்கின்ற பொழுது, இந்த தருணத்துல அண்ணாமலையை மாத்திட்டாங்கன்னா மீண்டும் புதிதாக ஒரு தலைவர் வருகின்ற போது அண்ணாமலைக்கு ஆரம்பத்துல கிடைக்காம போன ஒத்துழைப்பு இப்போதும் கிடைக்காம போனா என்ன பண்றது? அதனால தொண்டருடைய மனநிலை, அதுலயும் தொண்டர்கள் எக்ஸ்ட்ரீம் நிலைக்கு போயிருக்காங்க. சாவர வரைக்கும் உண்ணாவிரதம், தீ குளிப்பேன், இது போன்ற முடிவுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்கள் எடுத்திருக்கின்றார்கள். ரஜினி முருகன் அண்ணாமலை ரசிகர் மன்றம் வச்சு நடத்துறாரு. திருநெல்வேலிக்காரர் என்று நினைக்கிறேன். நம்ம இடத்துல போன் பண்ணி பேசுவார், அண்ணாத்த என்ன விட்டுட்டியே, என்ன சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லுவார். வயதுல பெரியவராக இருந்தாலும் என்னை விட அவரு அண்ணாமலைக்காக உயிரே கொடுக்க தயாரா இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவர் ஆட்டோவில் அண்ணாமலை தான் மீண்டும் தலைவராக வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு பேனர் அடிச்சு அவர் மாவட்டம் முழுவதும் சுற்றி சுற்றி அண்ணாமலைக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கின்றார். தேர்தல் பிரச்சாரம் செய்யறாரோ இல்லையோ, அண்ணாமலை மீண்டும் பாஜக தலைவராக வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒத்த காலில் நிற்கிறாரு நம்ம முருகன். சோ இப்படி தன்னலமற்ற தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பை எல்லாம் தூள் தூளாக்கி விட்டு மீண்டும் ஒரு புதிய தலைவரை கொண்டு வருவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அதிமுகவுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக பாஜகவில் பல பேரை பலி கொடுப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா பாஜக தொடர்ச்சியாக தமிழகத்தில் ஆட்சி கட்டில இருந்தது. போன ஐந்தாண்டு தான் திமுக கிட்ட ஆட்சியை இழந்து போய்விட்டது. அதனால இந்த முறை எப்படியாவது ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற நிர்பந்தம் பாஜகவுக்கு கிடையாது. தமிழகத்துல பாஜக வளர்க்க வேண்டும் என்றால் பாஜக தலைமையில ஒரு கூட்டணி இருக்கணும், இல்ல பாஜக தனித்து போட்டியிட வேண்டும். அப்படி இருந்தாதான் பாஜக வளரும். ஆனா அதிமுக முதுகுல ஏறிக்கொண்டு அதிமுக வெற்றி பெற செய்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவதன் மூலமாக பாஜக எப்படி வளர்ந்துவிடும்? மீண்டும் நான்கு சீட்டுக்கோ அஞ்சு சீட்டுக்கோ அதிமுக இடத்துல தானே கை நீட்டி நிக்கணும். அதனால அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்காக அண்ணாமலையெல்லாம் நீக்கிவிட்டு பாஜக வளர்ச்சியெல்லாம் தூக்கி ஓரம் வைத்து விட்டு திமுக வீழ்த்தியாக வேண்டும் என்று மல்லு கட்டுவாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு தெரிந்து பாஜக வளர்ச்சியை நேசிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வரணும் என்று நினைக்கிறாங்க. அதற்கான தேவை பாஜகவுக்கு இருக்குது. ஆனால் அதிமுகவை எப்படி சரி கட்ட வேண்டும் என்று அமித்ஷாக்கு தெரியாதா அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அகில இந்திய அளவுல எந்தெந்த கட்சியெல்லாம் பாஜகவுடன் மோதிக்கிட்டு இருந்ததோ, மல்லு கட்டுச்சோ, அத்தனை கட்சியும் பாஜக வழிக்கு கொண்டு வந்திருக்கிறது. யாரும் அமித்ஷா கிட்ட இருந்து தப்பிப்பதே கிடையாது. கூட்டணியில இல்லை என்றாலும் கூட பாஜகவை பகைத்துக் கொள்ளாத கட்சிகள் இந்தியாவில் இருக்கத்தான் செய்யுது. குறிப்பா நவீன் பட்நாயக் அவர்களா இருந்தாலும் சரி, ஜெகன்மோகன் ரெட்டியா இருந்தாலும் சரி, இன்னும் பாஜகவை எதிர்க்க துணியவே இல்லை. சோ இப்படி எதிர்வரிசையில் இருக்கிறவங்களே வந்து பாஜக ஆதரவாளராக தக்க வைக்கின்ற பொழுது அதிமுக வழிக்கு கொண்டு வர முடியாதா? அதனால கூட்டணி பேச்சுவார்த்தை அத்தனையும் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களே பார்த்து கொள்ளட்டும்.
அதிமுகவுடன் இணக்கமா இருக்கக்கூடிய அவங்க கூட்டணியும் பிரச்சாரமும் தேர்தல் வியூகமும் நம்ம நயினார் நாகேந்திரன் வச்சே வடிவமைப்போம். அண்ணாமலைக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒட்டுமொத்த கட்டமைப்பும் நயினார் நாகேந்திரன் அவர்களை வைத்தே காய் நகர்த்துவோம். ஆனா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்கு விழ வேண்டும் என்றால் களத்துக்கு அண்ணாமலை போகணும். அது பாஜக தலைவராக இருந்தா இன்னும் அதிகமாக நல்ல இம்பாக்டை தரும் அப்படின்னு கண்டிப்பா பாஜக நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. சென்ற முறை எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் வேண்டாம் என்று ஒரு அழுத்தத்தை தந்து சசிகலா வேணா டிடிவி தினகரன் வேண்டாம் என்று சொன்னதனால அதிமுக தோல்வி அடைந்தது. இந்த முறை அண்ணாமலை வேண்டாம் என்று சொன்னால் அதே அளவுக்கான வாக்கு பாஜக மற்றும் அதிமுக கூட்டணிக்கு வராம போயிடும். அதனால ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் என்பதனால தேர்தல் நேரத்துல எதையும் இழக்க தயாரா இருக்க மாட்டாங்க என்பது என்னுடைய கருத்து. நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைவராக ஆக்கப்பட போறாங்க அப்படின்னு ஊடகத்துல சொல்றாங்க. அதற்காக தான் டெல்லி போயிருக்கிறார் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு அமித்ஷாவையும் ஜே பி நட்டா அவர்களையும் சந்திக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா, இன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் சில பேரை சந்திக்க போறாரு. நாளைக்கே தான் ஜே பி நட்டாவையும் அமித்ஷாவும் சந்திக்க போறாரு. கூடவே நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக்கப்பட்டால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றதுக்கான தரவுகளை வந்து நயினார் நாகேந்திரன் கொண்டு போயிருக்கின்றார். அதனால ஜே பி நட்டா இடத்திலும் அமித்ஷா இடத்திலும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தரக்கூடிய தரவுகளை எல்லாம் வைத்து பார்த்து விட்டு பாஜகவுக்கான தலைவராக அவரை அறிவிப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதற்கான வெளிப்பாடுகள் பாஜகவிலிருந்தே வெளிவர தெரிய ஆரம்பித்திருக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பாம்பன் பாலம் திறக்க வந்தாரு நம்ம மோடி. திடீரென பிஎம் ஆபீஸ்ல இருந்து போன் வந்ததுனால கீழே அமர்ந்து கொண்டு இருந்த நயினார் நாகேந்திரன் அவர்களை பிரதமர் மோடியினுடைய வரிசையில அமர வைத்தார்கள் மேடையில. ஏன்னா அவர் சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற குழு தலைவர், இப்படியெல்லாம் சொன்னா கூட அவர் தான் அடுத்த தலைவர். அதனால தான் அவரை மேலே உட்கார வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அகில இந்திய மகளிரணி தலைவியாக வானதி சீனிவாசன் இருக்கிறாங்க. அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகள் மட்டும்தான் மேடைக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு பார்த்தா நம்முடைய வானதி சீனிவாசன் அவர்களும் மேடைக்கு மேலே இருக்கணுமா இல்லையா? அதனால பாஜக நயினார் நாகேந்திரன் தான் தலைவர். ஏன்னா கொங்கு வெள்ளாளருடைய வாக்குகளை வாங்கினோம்னா எடப்பாடி பழனிசாமியே போதும். அதே மண்டலத்துல இன்னொரு தலைவர் தேவையில்லை என்பதனால தான் அண்ணாமலையும் வானதி சீனிவாசனும் நீக்கிவிட்டு முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவது கிடையாது. அதனால முக்குலத்தோர் சமூகத்தின் மத்தியில பிரபல்யமா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களை பாஜக தலைவராக போட்டுட்டோம்னா தென் மாவட்டங்கள்ல நல்ல வாக்கு வரும். அது மட்டும் இல்ல, சாதி ரீதியாக அணுகக்கூடிய ஆளும் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் கிடையாது.
எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி அவர் கணிசமான வாக்குகளை வாங்குறாரு, வெற்றியை பெற்று விடுகின்றார். அதனால தென் மாவட்டங்கள்ல செல்வாக்கு பெற்றவராகவும் இருக்கின்றார். அதே சமூகத்துல கருப்பு முருகானந்தம் இருந்தாலும் பாஜகவில் அவரு மாவட்ட தலைவராகவே இருந்தாலும் அவரு கொஞ்சம் சாதி பார்க்கக்கூடியவராக இருப்பதாக ஒரு தகவல். அதனால சாதி அடையாளத்துடன் இருக்கக்கூடிய கருப்பு முருகானந்தத்தை கொண்டு வந்து அண்ணாமலை கை காட்டுறாரே என்பதற்காக பாஜக தலைவராக போட்டா கூட்டணிக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு இருக்காது. இரண்டாவது, அதிமுகவில் நெடுங்காலமாக பயணித்த நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுக தலைவர்களுடைய பண்பு நலன்களையும் குண நலன்களையும் அவருடைய நடவடிக்கைகளும் நன்றாக தெரிந்தவர். அதனால அதிமுக பாஜக கூட்டணியானது ரொம்பவே நெருக்கமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மொத்தத்துல அண்ணாமலை அவர்கள் நேற்று பேட்டளித்து விட்டார் தெளிவாகவே. தொண்டர்கள் சோர்வடைவாங்களே நீங்க மாநில தலைவராக இல்லைனா அப்படின்னு கேட்கின்ற போது, ஏங்க ஒரு மாநில தலைவராக இருந்தேன்னு வச்சுங்களேன், கட்சி பணி செய்வதை விட நான் ஆபீஸ் பணி தான் அதிகமாக செஞ்சுட்டு இருந்தேன். கட்டமைப்பை உருவாக்கணும், வருகின்ற ஆட்களை சந்திக்கணும், களத்துக்கே வர முடியாத சூழ்நிலை, தொண்டர்களுடன் இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதனால நான் மாநில தலைவராக இருந்தேன் என்றால் என்னுடைய பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு சுருங்கி போய்விடுகிறது. ஆனால் நான் ஒரு தொண்டனாக இருந்தேன்னா எந்த தொண்டரையும் சோர்வடைய விடமாட்டேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நானே களத்துக்கு வருவேன், களத்துல நின்று நானே போராடுவேன். நான்கு மாதமாக செருப்பு இல்லாம நான் நடந்து கொண்டு இருக்கின்றேன். எதற்கு? திமுக ஆட்சியை தூக்கெறிய வேண்டும் என்பதற்காகத்தான். என்னுடைய பயணங்கள் இனிமேல் தான் அதிகரிக்க போகுது, என்னுடைய போராட்டங்கள் இனிமே தான் அதிகரிக்க போகுது. அதனால எப்பொழுதும் சரி தொண்டர்களை விட்டு நான் வெளியேற போவது கிடையாது. நான் ஒரு கட்சியில இந்த கட்சி நல்லா இருக்குதுப்பா அப்படின்னு கட்சி பார்த்து சேர்ந்ததில்லை, இந்த கட்சியினுடைய கொள்கை சிறப்பா இருக்குது அப்படின்னு பார்த்து கட்சியில சேர்ந்தவன் அல்ல. நான் மோடி அவர்களை பார்த்து கட்சியில சேர்ந்தவன். ஒரு தொண்டராக கட்சியை இணைத்து கொண்டு கட்சிக்காக உழைத்து நான் தலைவராக வந்தது கிடையாது. நான் முப்பத்தாறு வயதுல மோடியை பார்த்து கட்சிக்கு வந்தேன். வந்த உடனே எனக்கு மாநில துணைத் தலைவர் பதவியும் சட்டமன்ற தேர்தலில் நிற்பதற்கும் நாடாளுமன்ற தேர்தல் நிற்பதற்கான வாய்ப்புகளை எனக்கு தந்தாங்க. மோடி அவர்கள் கிணத்துல குதிரா அப்படின்னு சொன்னா கூட கிணத்துல குதிக்கக்கூடியவன் நான். மோடி அவர்கள் கை காட்டுவார், அந்த வேலையை நான் செய்யக்கூடியவன். அதனால மாநில தலைவர் பதவி என்பது யாராவது ஒருத்தர் வகிக்கட்டும், மாநில தலைவர் பதவிக்கான வேலைகளை வேற யாராவது ஒருத்தர் செய்யட்டும். இனி நான் களத்துல இருக்க போறேன், மோடி அவர்கள் கை காட்டுகின்ற வேலையை நான் செய்ய போறேன். ஒரு தொண்டராக கட்சியில இணைந்து போராடி மீண்டும் தலைவராக வருவதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வரட்டும், நான் அப்படி இணையவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? முப்பத்தாறு வயசுல வந்து கட்சியில் இணைந்தவனுக்கு இவ்வளோ நாள் தலைவர் பதவி கொடுத்து அழகு பார்த்ததே பெரிய விஷயம். இனி நான் ஏன் தொண்டனாக இருந்து பணிபுரியக்கூடாது?
தொண்டருடன் இருந்து போராடுகின்ற போது, தொண்டர்களும் என்னுடன் சேர்ந்து இருக்கின்ற போது அவர்களுக்கும் எந்த விதமான ஈகோவும் இருக்காது. தலைவராக இருந்த அண்ணாமலையே, பாஜக வளர்த்த அண்ணாமலையே நம்மளா கூட தான் இருக்கிறாரு. ஸோ நாம என்னப்பா தலைவர் பதவிக்கு ஆசைப்படுறது? தொண்டனா இருந்து பாஜக வேலை செய்வது தான் சரியானது. ஸோ உழைப்புகள் மதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையா கூடவே இருந்து திமுகவுக்கு எதிராக போராடுவார்கள். அதனால களத்துக்கு போக போறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் சூழ்நிலைகள் தான் வந்து ஒரு தலைவரை மாற்ற வேண்டுமா இல்லை நிரந்தரமா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு தெரிந்து நயினார் நாகேந்திரன் அவர்களை அழைத்திருக்கின்றார்கள் என்றால், ஏப்பா நீ தான் தலைவர் என்று வாக்குறுதி அளித்து விட்டோம், அண்ணாமலையை மாத்தலாம் என்று தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் கள நிலவரமும் தொண்டருடைய மனநிலையும் பார்க்கின்ற போது புதிய தலைவரை மாற்றுவதற்கான சூழ்நிலை இப்ப இல்லை. அதனால அதிமுகவை சரி கட்டுவது உன்னுடைய வேலை. அதனால கூட்டணி பேச்சுவார்த்தை குழு தலைவராக போடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிகின்ற வரைக்கும் தேர்தல் தொடர்பான எல்லா முடிவுகளும் நீயே எடுத்துக்க. அதே மாதிரி தேர்தலுக்கான வியூகங்களை உங்ககிட்ட தான் பேசுவோம். வேட்பாளர் பற்றியான ஆலோசனையிலிருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட தான் இருக்கும். நீயும் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் தொடர்பான எல்லா விதமான தொடர்புகளும் இருக்கும். தனித்து அண்ணாமலை கிட்ட தேர்தல் தொடர்பாக எதுவும் பேச மாட்டோம். கட்சியை ஒருங்கிணைப்பது, தொண்டர்களை ஒருங்கிணைப்பது, நிர்வாகிகளை ஒருங்கிணைக்கின்ற எல்லா வேலையும் அண்ணாமலை பார்த்துக்கிட்டோம். மக்களிடையும் சரி, இளைஞர்களிடையும் சரி, கட்சி தொண்டர்களிடையும் சரி அண்ணாமலை அவர்கள் நல்ல செல்வாக்கு பெற்றிருக்கின்றார். ஸோ புதிய தலைவர் நியமனம் என்பது குழப்பம் ஏற்படும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க டெல்லி அழைத்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே போன்றவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மாநில தலைவருடன் வந்து சுருக்கி விடாதீர்கள், அவர் பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் பிரதமர் வரைக்கும் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன் மாநில தலைவரோடு சுருக்கிறீங்க? எப்போதும் பாஜகவுக்கு இப்போ கொடுத்திருக்கின்ற பதவி தான் பெருசுன்னு நம்மளாம் நினைச்சிருப்போம். ஆனால் அதை விட பெரிய பரிசு அண்ணாமலைக்கு காத்திருக்கிறது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாஜகவுடைய தலைவராக இருந்து பணிபுரிந்தாரு. ஆனால் அடுத்தது பாஜக தலைவர் இல்லை என்றால் மக்களுக்கான தலைவராக களத்தில் இருந்து மக்கள் தலைவராக போராடுவார். ஸோ மக்கள் தலைவராக இருந்து போராடுகின்ற பொழுது அவர் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா அண்ணாமலையா இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, கூட்டணி ஆட்சி தான் என்பதை அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி தலைவரை மாத்துங்க என்று சொன்னதுக்காக நாங்க மாத்திட்டோம், கூட்டணி ஆட்சி தான் என்று சொன்னோம், கூட்டணியில பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலையை துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காலில் செருப்பு இல்லாம சுடு வெயில்ல நம்ம மோடி அவர்களை ஓடி போய் ராமநாதபுரத்துல பூங்குத்து கொடுத்து வரவேற்ற காட்சிகள்லாம் எதுக்கு?
எவனா ஒருத்தன் முதலமைச்சர், எவனா ஒருத்தன் துணை முதலமைச்சர் ஆகிட்டு போவான். நாட்டை திருத்தணும்னு வந்த நாமெல்லாம் வந்து அவனுடைய வளர்ச்சியை பார்த்து ஏங்கி ஒதுங்கி நிற்கணுமா என்ன? தான் அதிகாரத்துக்கு வரணும், அதிகாரத்துக்கு வந்தாதான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு அண்ணாமலைக்கு தெரியும். அதனால மாநில தலைவராக இருந்து பணியாற்றுவதை விட மக்கள் தலைவராக இருந்து பணியாற்றினோம் என்றால் நிச்சயமாக நாம எதை நினைத்து வந்தோமோ அந்த உயரத்துக்கு செல்லலாம் என்பது அண்ணாமலைக்கு தெரியுங்க. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் வெளிப்படையாக சொல்லிட்டாரு, நான் தலைவர் போட்டியில் இல்லை, நான் மக்களுடன் இருந்து போராட போகின்றேன், தலைவர் பதவிக்கு யார் வேணாலும் வரட்டும், தலைவருக்கான வேலையை அவங்க செய்யட்டும் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போது இருக்கின்ற உயரத்தை விட அதிகமான உயரத்துக்கு அண்ணாமலை போக போறாரு அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே சொல்றாரு. பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் வரைக்கும் அவருக்கு காத்திருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போதாங்க நாற்பது வயசு, இன்னும் முப்பத்தஞ்சு வருட காலங்கள் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இல்லை என்றாலும் கூட ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு அண்ணாமலை முன்னிறுத்தப்படுவார் என்பது ரங்கராஜ் பாண்டே அவருடைய கருத்தாக இருக்கிறது. அப்போது அவருக்கு ஐம்பது வயது தான் தொட்டு இருக்கும். நிச்சயமாக பிரைம் மினிஸ்டராகவோ இல்லை பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராகவோ நிறுத்தப்பட்டார் என்றால் அடுத்த இருபது வருஷத்துக்கு அவரை யாரும் அசைத்து பார்க்க முடியாது அப்படின்றது நம்ம ரங்கராஜ் பாண்டேவுடைய எண்ணமாக இருக்குது. மொத்தத்தில் விரக்தியாக இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்களிடத்துல சுறுசுறுப்பையும் மகிழ்ச்சியும் கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுக்காக ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேசுகிறாரோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் எதுக்கு பேசுனேன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை வந்தால் பாஜக வளர்ச்சி தெளிவாக இருக்கும். அடுத்தவன் காலையே நம்பி இருப்பதை விட பாஜக தனித்து செயல்படும், தன் தலைமையில் ஒரு கூட்டணி போடும், பாஜக தனித்து ஆட்சிக்கு வருகின்ற நிலையை உருவாக்குவார். சீமான் கூட நிதி ஆதாரம் இல்லாம களத்துல நின்று கட்சி வளர்க்கின்ற பொழுது டெல்லியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்துகிட்டு இன்னொரு கட்சியின் முதுகுல ஏறி பயணிப்பது சரியா இருக்குமா? அதனால அண்ணாமலையை போட்டா தனித்து பாஜக வளர்வதற்கான களம் உருவாகும். இல்லைன்னா மகாராஷ்டிரா, அஸ்ஸாமு, ஒரிசா இது போன்ற மாநிலங்கள் எப்படி பாஜக ஆட்சியை பிடிச்சதோ கூட்டணியுடன் கூட்டணியாக சேர்ந்து அதே மாதிரி யுக்தி தமிழகத்தில் கை கொடுக்குமா என்பது தெரியாது. அப்படிதான் கால்குலேஷன் போட்டிருக்கிறாங்க. ஸோ இரண்டாம் இடம் வருகின்ற கட்சி எது அழிக்கப்பட போகுதுன்னு தெரியல. எப்போதும் சரி, இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை அழித்துத்தான் பாஜக இரண்டாம் இடம் வருகிறது, பிறகு முதலிடத்தை தொடுகிறது. அப்படிதான் நான் சொன்ன மாநிலங்கள்லாம் ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த திட்டம் தான் போல இருக்குது. அழிய போகுது அதிமுகவா இல்லை திமுகவா? ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் திமுகவை அழிக்க போறேன், அதால் தான் செருப்பு இல்லாமல் நடக்கிறேன், சபதம் ஏற்றிருக்கின்றேன்னு சொல்றாரு. திமுகவை அழிக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீழ்த்த முடியுமா? இல்லை தப்பு கணக்கு தானா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.